சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயை தொட்டிச்சி அம்மாவே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, தெய்வங்களுடைய அருளாசியும் கிடைக்க மற்றும் தெய்வங்கள் நம்மிடம் பேசக்கூடிய வழிமுறைகள் மற்றும் அதனை சார்ந்த சாதன பொருட்களை பற்றி தாங்க, பூஜை பொருட்களை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மிக முக்கியமானது யாதுவென்று கேட்டால், சாட்சாத் தெய்வங்கள் அம்சம் பொருந்திய நமது வன்னி மர மாலையும் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வன்னி மர மாலை மிகவும் சக்தி படைத்தது. மேலும் தெய்வங்கள் நம்மிடம் பேசக்கூடிய வழிகாட்டுதலின் இந்த வன்னி மர மாலை உள்ளது. குறிப்பாக வன்னி மரம் என்றாலே விநாயகருக்கு மிகவும் விருப்பமான மரமாகும். இந்த விநாயகரினுடைய அருளாசியும் முழுமையாக பெற்றுள்ளது இந்த வன்னி மரம். வன்னி மரத்தினால் செய்யப்பட்ட மாலையை நம் கழுத்தில் மாட்டிக்கொண்டால் தெய்வங்கள் நம்மிடம் பேசுவது மிக உறுதியாகும். மேலும் வன்னி மரத்தினால் இலையினால் பூஜை அர்ச்சனை செய்து கொண்டால் நம் வாழ்க்கையில் மிக வசதியும் மிகவும் சந்தோஷமும் கிடைக்கும். மேலும் நாம் சொல்லக்கூடிய மந்திர ஜபங்களின் இந்த வன்னி மர மாலை இழுத்து நம் உடம்பில் சேகரித்து வைத்து கொள்ளும். மேலும் வன்னி மரம் நமக்கு முழுமையான தேக பலமும் தேக ஆரா சக்தியும் கொடுக்கும். மேலும் சிவனாருக்கு வன்னி மரம் மிகவும் பிடிக்கும் மற்றும் அம்பிகை, கணபதி முதலிய தெய்வங்களுக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்தது வன்னி மரம். இந்த வன்னி மரத்தினால் செய்யப்பட்ட மாலை மிகவும் சக்தி படைத்தது. நம் இந்த வன்னி மர மாலையை வைத்து மந்திர உருஜபிப்பு மற்றும் பூஜை உபகரணங்கள் செய்து வந்தால் நமக்கு விசேஷ சக்தியும் கிடைக்கும். மேலும் நமக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். இந்த வன்னி மர மாலை நமது நிறுவனமே நேரடியாக வன்னி மரங்களை எடுத்து தயார் செய்து உங்களுக்கு கொடுக்கிறோம். மேலும் இந்த வன்னி மர மாலை சாட்சாத் தெய்வங்களுடைய அம்சமும் கூட நம் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் மற்றும் சர்க்கரை நோய், ஆஸ்துமா மற்றும் இரத்த சோகை நோய் மற்றும் சகலவிதமான நோய்களை உடனே நீக்க வல்லது இந்த வன்னி மர மாலை. மேலும் நம் காரியங்களும் வெற்றி அடையக்கூடிய கணபதியினுடைய அருளாசியும் பெற்றது இந்த வன்னி மர மாலை. இந்த வன்னி மர மாலையை அணிந்து கொண்டு மேற்கூறிய கணபதியினுடைய மந்திரத்தை நீங்கள் உருஜபித்து வந்தால் சகலவிதமான சித்திகளும் உங்களுக்கு கிடைக்கும். மந்திரம்: கஜனாம்பூத கணாதிசேஸ்விதம் கபித்த ஜம்பூத பசாரபட்சிதம் உமாசரணம் சோக விநாச காரணம் நமாமே ஸ்ரீ விக்னேஸ்வர பாதபங்கஜம்.
மேற்கூறிய இந்த வன்னி மர மாலையை நீங்கள் மனதார பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை செய்து வந்தாலும் உங்களுக்கு சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் தங்கம் மற்றும் பொன் பொருள் ஆகியவை உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருப்பது உறுதியாகும். மேலும் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்களை இந்த வன்னி மர மாலை இழுத்து வைத்து கொள்ளக்கூடிய சக்தியும் படைத்துள்ளது. இந்த வன்னி மர மாலை தெய்வங்களுக்கு ஆகர்ஷண சக்தியும் கொடுக்க வல்லது. பல கோவில்களில் நீங்கள் பார்க்கலாம், தல விருட்சமாக வன்னி மரம் உள்ளது. இந்த வன்னி மர மாலை மிகவும் சக்தி படைத்தது. அனைவரும் இந்த வன்னி மர மாலையை வாட்ஸ்அப்பில் வாங்கி கொண்டு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும்.